ஏலி ஏலி லாமா சபக்தானி சாலமே ஞானே சர்வநிதானே, சாலமே ஞானே சர்வநிதானே, நேசகுமார என்று சொன்னீரே. பாசம் இல்லையோ பரம செங்கோலோ, பாசம் இல்லையோ பரம செங்கோலோ, மகனையும் மறக்க மனமும் வந்ததுவோ, ஜெகத்தோர்க்காய் வந்த நற்பலன் இதுவோ, ஜெகத்தோர்க்காய் வந்த நற்பலன் அதுவோ. பாவிகள் படுத்தோம் பாடும் போதாதோ, காவலர் நீரோ கைவிடலாமோ, காவலர் நீரோ கைவிடலாமோ. பலர் படும் பாட்டை ஒருவர் சுமந்தால் நிலைக்குமோ தேகம் நிமிஷத்து நேரம், நிலைக்குமோ தேகம் நிமிஷத்து நேரம். ஏலி ஏலிலா மாசபக்தானே சாலமே ஞானே சர்வநிதானே, சாலமே ஞானே சர்வநிதானே.